இலங்கையில் நடந்த மெய்தின கூட்டத்தை வைத்து இங்கிருக்கின்ற அரசியல் கட்சிகள் எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் அவர்களுடைய பலத்தை வெளிப்படுத்தும் ஒரு மேடையாகவே கடந்த மெய்தின மேடையை இவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். இந்த மேதின மேடையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் என்ன பேசினார்கள் என்பதை அனைத்து மக்களும் பார்த்தார்கள். இவ்வாறு நடைபெற்ற இந்த மெய்தின கூட்டத்தில் யார் வெற்றி பெற்றார்கள் என்று பார்த்தால் உண்மையில் வெற்றி பெற்றவர்கள் யாராக இருக்கிறார்கள் என்றால், இந்த மெய்தின கூட்டத்திற்கு பஸ்களில் அழைத்து வரப்பட்ட அந்த பஸ்களினுடைய ஓனர்கள் தான் இதில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. ஏனென்றால் இந்த பஸ்கள் மூலமாகத்தான் கொழும்பிலே அத்தனை மக்களும் வந்து இறங்கினார்கள். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க கொழும்புக்கு வெளியே மூன்று மெய்தின கூட்டங்களை நடத்தினார். கொழும்புக்கு அத்தனை பேரையும் கொண்டு வந்தால் பஸ் செலவு அதிகமாக இருக்கும் என்பதற்காக அனுரகுமார திசாநாயக்க கொழும்புக்கு வெளியிலே மூன்று கூட்டங்களை நடத்தவில்லை. நாடு பூராகவும் தன்னுடைய பலத்தை காட்டுவதற்காக ஒரு மூலோபாய உத்தியாகவே அனுரகுமார திசாநாயக்க கொழும்புக்கு வெளியில் மூன்று கூட்டங்களையும் கொழும்பில் ஒரு கூட்டத்தையும் நடத்தினார் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. அனுரவினுடைய இந்த வியூகத்தை சஜித் ரணில் ஏற்கனவே அறிந்திருந்தார்கள் போலும். ஏனென்றால் அவர்கள் மலையகத்தில் ஆளுக்கு ஒரு மேதின கூட்டத்தை நடத்தியிருந்தார்கள். இவர்கள் மலையகத்தில் தங்களுடைய அரசியல் பலத்தை காட்டுவதற்காக இந்த கூட்டங்களை நடத்தி இருந்தார்கள். அதிலும் குறிப்பாக அடுத்து வருகின்ற ஜனாதிபதி ஆகுவதற்கு மலையகத்தினுடைய வாக்குகள் என்பது மிக முக்கியமான வாக்குகளாக இருக்கும் என்பதை அனுரவுக்கு காட்டுவதற்காகவே இவர்கள் இரண்டு பேரும் மலையகத்தில் மெய்தின கூட்டங்களை நடத்தியதாக தெரிகிறது. ஐக்கிய தேசிய கட்சிக்கும் மொட்டு கட்சிக்கும் மக்கள் ஆதரவு இல்லை என்று சொல்லி வரும் சஜித் அனுர ஆகியோருக்கு தங்களுடைய பலத்தை காட்டுவதற்காக ஐக்கிய தேசிய கட்சியும் மொட்டு கட்சியும் இந்த மே தினத்தை பயன்படுத்திக் கொண்டார்கள். அவர்களும் இந்த மே தினத்தில் அவர்களுடைய பலத்தையும் காட்டினார்கள். கொழும்பை பொறுத்த வரைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையிலே கடும் போட்டி நிலவியதை காணக்கூடியதாக இருந்தது. இந்த கதைகள் இப்படி இருந்தாலும் இந்த மே தினத்துக்கு பிறகு இப்போது அரசியலிலே ஒரு புதிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறதாகவே தெரிகிறது. மே தினத்தில் தேசிய மக்கள் சக்தியினுடைய அலையை பார்த்ததன் பிறகு இப்போது அரசியலில் தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிக்க வேண்டும் என்றால் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற ஒரு பேச்சு இப்போது பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைந்தால் தான் தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிக்க முடியும் என்ற பேச்சுவார்த்தைகளும் இப்போது சென்று கொண்டிருப்பதாகவே தெரிகிறது. குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சியில் இருப்பவர்களும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியில் இருக்கின்றவர்களும் இதனை இப்போது பேசி வருவதாகவே தெரிகிறது. இது தொடர்பில் அனிதா பத்திரிகையும் குறிப்பிட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய சவாலை முறியடிக்க வேண்டும் என்றால் இந்த ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைந்தால் மட்டுமே தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த சவாலை எதிர்காலத்தில் முறியடிக்க முடியும் என்றும் அது செய்தி வெளியிட்டிருக்கிறது. எஸ்ஜேபியில் இருக்கின்ற சில தலைவர்கள் இந்த மே தினத்தில் நாங்கள் கொழும்பிற்கு ஒரு லட்சம் பேரை அழைத்து வருவோம் என்று கூறினாலும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இந்த மே தின கூட்டத்தில் அதிகமான மக்களை கொண்டு வருவதில் தோல்வி அடைந்ததாகவே தெரிகிறது. எனவே எதிர்காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த அலையை தோற்கடிப்பதற்கு முன்வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் இரு கட்சிகளிலும் இருக்கின்ற சிலர் மாறுவார்கள் என்றும் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மெய்தின கூட்டத்தில் அதிகமானவர்கள் கலந்து கொள்ளாவிட்டாலும் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த தென்னிந்திய பாடல்களுடனான இசை நிகழ்ச்சியின் போது பெருமளவான மக்கள், குறிப்பாக மாளிகாவத்தை சேர்ந்த அதிகமான மக்கள் பங்கு கொண்டதாகவே தெரிகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் டலஸ் அழகப்பெருமவும் சரித்த ஹேரத்தும் தேசிய மக்கள் சக்தியில் இணைய போவதான ஒரு செய்தியை அனிதா பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கின்ற அடிப்படை, ரணிலும் சஜித்தும் ஒரே பொருளாதார கொள்கையை கொண்டிருப்பதாலும் ரணிலும் சஜித்தும் எதிர்காலத்தில் ஒன்று சேரவே மாட்டார்கள் என்பதற்காகவும் இப்போது டலஸ் அழகப்பெருமவும் சரித்த ஹேரத்தும் தேசிய மக்கள் சக்தியில் இணைவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக அந்த அனிதா பத்திரிகையிலே செய்தி வந்திருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த மே தினம் என்பது எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலுக்கான ஒரு துப்பு கொடுக்கின்ற இடமாக தான் இருந்திருக்கிறது. இதனை வைத்து பார்க்கும்போது இங்கிருக்கின்ற பிரதான கட்சிகளுக்கிடையே கடுமையான போட்டி நிலவுவதாகவே தெரிகிறது. இது எல்லாவற்றையும் வைத்து பார்க்கின்ற போது எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் என்பது முதல் சுற்று வாக்கெடுப்பில் தெரிவு செய்யப்பட முடியாத ஒரு சாத்திய கூறுகளே தெரிகிறது. அனுர, சஜித், ரணில் ஆகிய மூவராக இருந்தாலும் அவர்களுக்கு ஐம்பது வீதத்துக்கு மேலதிகமான வாக்குகள் பெற முடியுமா என்ற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. எனவே தேர்தல் ஆணைக்குழு இரண்டாவது சுற்று வாக்கெடுப்பு தொடர்பில் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அதே போன்று வேட்பாளர்களும் இது தொடர்பான ஒரு தெளிவை கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திலும் இருக்கிறார்கள் என்றுதான் பேசப்படுகிறது. எனவே எதிர்வரக்கூடிய ஒரு ஜனாதிபதி தேர்தல் என்பது இலங்கை அரசியலினுடைய வரைபடத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலாகவே இருக்க போகிறது. அதே நேரம் இந்த தேர்தல் என்பது இலங்கையினுடைய வளமையான அரசியல் வரைபடத்தை மாற்றி எழுதக்கூடியதாகவும் இருக்க போகிறது.